வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது. எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. முக்கியமாக சிலபஸை பிரிண்ட் எடுக்கல அப்படின்னா முக்கியமாக சிலபஸை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த யூனிட் 9, யூனிட் 8, முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் எப்படி சார் நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இந்த ஒரு புது வீடியோ சீரீஸை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதாவது ஒரு நாளைக்கு 5 திட்டங்கள், கவர்மெண்ட்டோடைய முக்கியமான 5 ஸ்கீம்ஸை நம்ம படிக்க போகிறோம். ஒரு நாளைக்கு 5 ஸ்கீம் மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 ஸ்கீம்ஸை படித்து அதை 7வது நாள் அப்படின்னு சொல்ல போகிற ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவோம், நம்ம மொத்தமாக 30 ஸ்கீம்ஸையும் ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். ஏன் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக தேடி படிக்கிறது அப்படிங்கிறதும் இல்லாட்டி மொத்தமாக ஒரே நேரத்தில் உட்காந்து ஸ்கீம்ஸை படிக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதை எளிமையாக்கி கொடுக்குற விதத்தில் நம்ம இந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரொம்பலாம் இருக்காது. ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் நீங்கள் 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நீங்கள் உங்களால் ஒரு நாளைக்கு 5 ஸ்கீம்ஸ் படிக்க முடியும். ஒரு நாளைக்கு 5 திட்டங்களை நீங்கள் படித்தா போதும். 6 நாட்களில் 30 ஸ்கீம்ஸ் உங்களால் படிக்க முடியும். ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு மொத்தமாக 7 நாட்கள் இருக்குது. 7 நாட்களில் 6 நாட்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு நாளைக்கு 5 ஸ்கீம்ஸ் அப்படின்ற மாதிரி 6 நாட்களுக்கு 30 ஸ்கீம்ஸு படிக்க போகிறோம். ஓகேங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு திட்டம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 5 ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி 6 நாளைக்கு 30 திட்டங்களை படிக்க போகிறோம். அதுக்கப்புறமா 7வது நாள் என்ன பண்ண போகிறோம்னா அந்த 30 திட்டங்களையும் ஒரே ரடியாக என்ன பண்ண போகிறோம், ஒரே நேரத்தில் என்ன பண்ண போகிறோம், நம்ம ரிவிஷனோட போடும். ஒரே நேரத்தில் உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அந்த 30 திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம கேள்விகள் கேட்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பதில் சொல்லணும். ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோவில் என்ன பண்ணிடுவோம், நம்ம 30 திட்டங்களுக்கான கேள்விகள் நம்ம உருவாக்கிடுவோம். அவங்களுக்கு 5 செகண்ட்ஸ் கொடுக்கப்படும். அந்த 5 செகண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்களுடைய பேப்பர் எடுத்து என்ன ஆன்சர் அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கணும். கடைசியாக அந்த 30 திட்டங்களுக்கும் நீங்கள் எவ்வளோ பதில் அளிச்சிருக்கீங்க, எத்தனை கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கணும், நீங்கள் உங்களை நீங்களே செல்ஃப் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய பிளான். ஓகேங்களா? இந்த பிளான் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஒரே மாதத்துலேயே என்ன பண்ண முடியும், உங்களால் ஒரே மாதத்துலேயே மேக்ஸிமம் ஸ்கீம்ஸு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு 30 ஸ்கீம் அப்படின்னா பார்த்துக்குங்க, 4 வாரத்துக்கு என்னது 120 ஸ்கீம்ஸ் உங்களால் படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மிஞ்சி போனால் 100லேருந்து 150 ஸ்கீம்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். ஒரே மாதத்துலேயே நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த அனைத்து ஸ்கீம்ஸையும் படிச்சிடலாம். அடுத்த ஒரு மாதம் என்ன பண்ணலாம், நம்ம ரிவிஷனுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அனைத்து திட்டங்களையும் என்ன பண்ண முடியும், நம்ம தமிழக அரசுடைய திட்டங்களை படிக்க முடியும். அடுத்ததாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு என்ன பண்ணிடலாம், முக்கியத்துவம் கொடுத்து சில ஸ்கீம்ஸு சில திட்டங்களை மட்டும் என்ன பண்ணிக்கலாம், நம்ம படிச்சுக்கலாம். மொத்தமாக ஒரு 200லேருந்து 250 திட்டங்கள். ஓகேங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு கேள்வியே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம ஒரு பிளான் பண்ணி நம்ம கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஆனால் இதோடைய முக்கியத்துவம் ரொம்பவே அதிகம். ஏன்னா திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு குறைந்தபட்சம் 4லேருந்து 5 கேள்விகள் கேட்கப்படுகிறது. இல்லையா? குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுறாங்க, 4லேருந்து 5 கொஷின், ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் சரி, கடைசி 10 வருஷம் கொஷின் நீங்கள் எடுத்து பார்த்தா கூட சரி, உங்களுக்கு நான் பிடிஎஃபோட உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நான் ப்ரூஃப் காட்டுறேன். கடைசி 10 வருஷம் கொஷின் எடுத்து பார்த்தாலும் சரி, அதுவும் கடைசி 2024 நடக்கப்பட்ட எல்லா விதமான எக்ஸாம்ஸையும் எடுத்து பாருங்க, அதிகமான திட்டங்கள் கேட்டிருக்கிறாங்க.
குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவாங்க, 4லேருந்து 5 திட்டங்கள் கேட்பாங்க. ஓகேங்களா? அதை நம்ம எளிமையாக எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கேன், நான் இந்த ஒரு பிளானை கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? சரி, இன்னிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இன்னைக்கு ஒரு 5 schemes உங்களுக்காக, இல்லை இன்னைக்கு ஒரு 5 schemes கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இது என்னென்ன schemes அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கீமு 2024 கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் இந்த 5 ஸ்கீமுமே. இல்லை, 2024 கொண்டு வரப்பட்டதான் அந்த 5 ஸ்கீமுமே. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஸ்கீமு முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். அது என்ன சார் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள் தொழில் தொடங்குறதுக்காக 1 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்கிறது. 1 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்கிறது. அந்த இராணுவத்தில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கப்ப இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்திற்கும் இந்த ஸ்கீம் என்ன பண்ணும், பயன் கொடுக்கும். அவங்களுடைய குடும்பத்தினரும் என்ன பண்ணலாம், இந்த திட்டத்தின் கீழே பயனடையலாம். 1 கோடி ரூபாய் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அரசாங்கம் கடன் உதவி கொடுத்து தொழில் தொடங்குறதுக்கு திறன் பயிற்சியும் வழங்குவார்கள். என்ன பண்ணுவாங்க, திறன் பயிற்சி, தொழில் முனைவுக்கான திறன் பயிற்சியும் இதில் வழங்குவாங்க. இதுதாங்க முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். அடுத்து ரெண்டாவது ஸ்கீம் பாருங்க, அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். இது பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் பகுதிகளில், ஆதி திராவிடருடைய குடியிருப்புகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவதற்கான ஒரு திட்டம்ங்க. அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் அப்படின்னா ஆதி திராவிடர் பகுதிகளில், அதாவது எஸ்சி பகுதிகளில், எஸ்டியை சேர்த்துக்க கூடாது, ஒன்லி ஆதி திராவிடர் மட்டும்தான். ஆதி திராவிடர் பகுதிகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான பொருளாதார வளர்ச்சி திட்டம். ஆண்டுக்கு 200 கோடிங்க, ஒரு வருஷத்துக்கு 200 கோடி அப்படிங்கிற மாதிரி 5 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிடுவாங்க இதுக்கு. ஓகேங்களா? ஆண்டுக்கு 200 கோடி அப்படிங்கிற மாதிரி 5 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். இதுதான் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். ஓகேங்களா? அடுத்த ஸ்கீம் பாருங்க, முதல்வரின் தாயுமானவர் திட்டம். முதல்வரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்றது என்ன அப்படின்னா, மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய 5 லட்சம் ஏழை குடும்பங்களை 2 ஆண்டுகளில் அவங்களுடைய வறுமை நிலையிலிருந்து மீட்பது. இல்ல, இதுதான் முதல்வரின் தாயுமானவர் திட்டம். ஓகேங்களா? மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய 5 லட்சம் ஏழை குடும்பங்களை என்ன பண்ணுவாங்க, 2 வருஷத்தில் மீட்கக்கூடியதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இல்லையா? அதுதான் முதல்வரின் தாயுமானவர் திட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நாலாவது ஸ்கீம் பாருங்க, மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். 4000 மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு வழங்குவது. இதுக்காக 20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? குறைந்த வாடகையில் விவசாயிகளுக்கு டிராக்டர் மற்றும் கலப்பை வழங்குவாங்க. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, 4000 மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை என்ன பண்ணுவாங்க, விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. இதுக்காகவே 20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது போக குறைந்த வாடகையில் விவசாயிகளுக்கு டிராக்டர் மற்றும் கலப்பை வழங்குவாங்க. ஓகேங்களா? இதுதான் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். நெக்ஸ்ட் பாருங்க, இமைகள் திட்டம்.
ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம் இது. ஏன்னா இப்போ சமீபமாக பெண்கள் குழந்தைகள் சம்மந்தமான அதிகப்படியான வன்முறைகள் சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிச்சாகணும். இமைகள் திட்டம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறது. ஓகேங்களா? பெண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது இது பெண் குழந்தைகளை. இந்த திட்டத்துக்கு கீழே உங்களுக்கு 60 நாட்களுக்குள்ள எஃப்ஐஆர் தாக்கல் செஞ்சிருவாங்க. 60 நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். இந்த திட்டத்தை முத முத எங்கே கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு மண்டலத்தில், வடக்கு மண்டலம் சொல்லப்படுற சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் வேலூரில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேங்களா? மொத்தம் 4 ரீஜியனில் கொண்டு வந்துருக்காங்க. இது நாளையும் சேர்த்து வடக்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் வேலூர் அப்படின்னு சொல்லப்படுற 4 ரீஜியனில் கொண்டு வந்துருக்காங்க நம்மளுடைய தமிழக காவல்துறை. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த 5 ஸ்கீம். ஓகேங்களா? இன்றைக்கான 5 ஸ்கீம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். ஓகேங்களா? ராணுவ வீரர்களுக்கு உதவி செய்வது. ரெண்டாவது ஸ்கீம் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், அதிதிராவிடர்களுக்கு அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது. மூணாவது ஸ்கீம் பார்த்தீங்கன்னா முதல்வரின் தாயுமானவர் திட்டம். ஓகேங்களா? வறுமையில் இருக்கக்கூடிய ஏழை குடும்பங்களை 2 வருஷத்தில் மீட்கிறது. ஓகேங்களா? முக்கியமாக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பாருங்க, காக்கும் கரங்களுக்கு 1 கோடி ரூபா, அயோத்திதாச பண்டிதருக்கு 5 வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா, வருஷத்துக்கு 200 கோடி ரூபா. தாயுமானவர் திட்டம் 2 வருஷத்தில் 5 லட்சம் ஏழை குடும்பங்களை மீட்க போகிறாங்க. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் 4000 மெட்ரிக் டன்னு 20 கோடி நிதி ஒதுக்கீடு, 20 கோடி நிதி ஒதுக்கீடு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. இங்கே பாருங்க, இமைகள் திட்டம். இல்லை, இமைகள் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 60 நாட்களுக்கு என்ன பண்ணுறாங்க, 60 நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப முக்கியமான 5 திட்டங்களை இன்றைக்கி நம்ம படிச்சிருக்கோம். இதே மாதிரி என்ன பண்ணுவோம், தினமும் 5 திட்டங்கள், தினமும் 5 திட்டங்கள் அப்படிங்கிற வயசில் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் தட்டி தூக்க முடியும். ஓகேங்களா? அதனால் மனம் தளராமல் படிங்க, வெற்றி நமக்கானது. ஓகேங்களா? மறக்காம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் பிகினராக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.